அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, இந்த உலகில் மிகுந்த ஈமானும் உறுதியும் கொண்ட மக்கள் யார் என்று கேட்டால் தயக்கமின்றி சொல்லலாம், அது பலஸ்தீன் மக்கள்தான். ஏனெனில் அவர்களின் ஈமான் அதிர்க்க முடியாத அளவுக்கு வலிமையானது. இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான விசுவாசிகள் வாழ்ந்தாலும் அவர்களின் ஈமான் போல உறுதியான நம்பிக்கை வேறு எங்கும் இல்லை. ஆண்டுகளாக அவர்கள் அனுபவித்து வரும் துன்பங்களும் பீடனங்களும் அவர்களை தளரச் செய்யவில்லை. அவர்கள் இன்னும் அல்லாவின் மீதான நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். அவர்களின் வீடுகளையும் செல்வங்களையும் இஸ்ரேல் அழித்து விடலாம். அவர்களின் கண்முன்னே தங்களின் அன்பானவர்களை படையெடுப்புகளில் கொன்று குவிக்கலாம். ஆனால் அவர்களின் மனத்தில் உள்ள ஈமானை உலகில் உள்ள எந்த ஆற்றலாலும் உடைக்க முடியாது. அந்த போர் நிலத்தில் பல மருத்துவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த ஒரு முஸ்லிம் மருத்துவர். அவர் காசாவில் கண்ட ஒரு அதிசயத்தை கண்களில் கண்ணீர் கலந்த குரலில் பகிர்ந்துள்ளார்.
I saw people wake up from their anesthetic, as in mid-operation, and recite Quran. <laughs> People who said they weren't practicing said they became practicing. They said it brought them closer, and that they got to witness things that they hadn't witnessed before, both in themselves and outside. You had people say, look, we've smelled the musk of martyrs.
SubhanAllah.
I had people say a genuine Alhamdulillah.
Thank
Like it was like, it was a genuine, this is from God. So whatever's happening, We're okay with.
it's from Allah.
I'll tell you, I had the dad of a daughter who's lost both her legs. They still say Alhamdulillah. But they say it with genuineness. They're not saying it as a
passing comment.
அவர் கூறுகிறார், சிகிச்சை அளிக்கும் போது மயக்க நிலையிலிருந்த நோயாளிகள் விழித்து குரான் ஓதுவதை நான் கண்டேன். அவர்கள் அல்லாஹ்வுடன் இன்னும் நெருக்கமாகிறார்கள். அந்த துன்பங்கள் கூட அவர்களை தளரச் செய்யவில்லை. மாறாக அவர்கள் படைத்த ரப்பை நோக்கி இன்னும் அருகே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் மேலும் சொல்கிறார், மரணமடைந்தவர்களின் உடல்களிலிருந்து கஸ்தூரி மணம் வீசுவதை நான் பார்த்தேன். அந்த மருத்துவர் மேலும் கூறினார், இரு கால்களையும் இழந்த ஒரு சிறுமியின் தந்தை கூட அந்த வலியிலும் அல்ஹம்துலில்லா என்றார். அது வெறும் வார்த்தை அல்ல, உண்மையான நம்பிக்கையிலிருந்து வந்த சொல். அந்த மனிதரின் வலி, அந்த நம்பிக்கையின் ஆழம் இதயம் முருக வைக்கும். இது ஒரு உண்மையான அதிசயம். பலஸ்தீனில் மரணமடைந்தவர்களின் முகங்களில் புன்னகை திகழ்கிறது. அவர்கள் இறந்ததா அல்லது சாந்தமாக தூங்குகிறார்களா என்று கூட சந்தேகம் வரும். அவர்களின் முகங்களில் அமைதியும் ஒளியும் திகழ்கிறது. இவர்கள் மரணத்திலும் புன்னகையுடன் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கலாம். அது ஈமான் நிறைந்த மக்களின் இறுதி புன்னகை.
இவ்வளவு போராட்டங்களும் வலிகளும் நடக்கும் போதும் அவர்கள் அல்லாவை குற்றம் சொல்லவில்லை. மாறாக அவர்கள் அல்லாவுக்கு இன்னும் அருகே சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுவே பலஸ்தீன் மக்களின் வலிமை. அவர்கள் கையில் இருக்கும் மிகப்பெரிய ஆயுதம் ஈமான். அந்த ஆயுதம் இருக்கும் வரை அவர்களை இந்த உலகில் யாராலும் தோற்கடிக்க முடியாது. பலஸ்தீன் மக்களின் ஈமான் உலகம் முழுவதும் மனிதகுலத்திற்கு ஒரு பாடம். அல்லாஹ் அவர்களுக்கு சக்தியையும் அமைதியையும் அருள்வானாக.